King of Glory International Ministries.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய Jesus வின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கும் மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் கேட்க போகிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல், கடவுளுக்கு பயப்படுதல். வேதத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு தான். ஒரு மனுஷன் தேவனுக்கு பயப்படுவானேயானால் அவன் வாழ்க்கையில் பொல்லாப்பு, அநீதி, பொய், பித்தலாட்டங்கள், ஏமாற்று இதெல்லாம் இருக்காது. அவன் தன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவான். அவன் தன் குடும்பத்தை உண்மையாய் நடத்துவான். அநியாயம் செய்ய மாட்டான். தேவன் அப்படிப்பட்டவர்களை ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துகிறார். தேவ செய்தியை கேளுங்க. இந்த தெய்வ பயம் நம் உள்ளத்தை ஆட்கொள்ளட்டும்.
இன்றைக்கு நான் உங்களோடு கூட கொண்டு வருகிற தேவ செய்தி நாம் அதிகமாய் கேட்டிருப்போம். ஆனால் இந்த செய்தி அதிக அதிகமாய் கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஆமென். சில வார்த்தைகள் நாம் சில தலைப்பில் நாம் அதிகமாய் தேவனுடைய வார்த்தையை கேட்கணும். அதில் ஒன்றுதான் இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படும் பயத்தினால் வருகிற மாற்றங்கள், ஆசீர்வாதங்கள். ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்தால் அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். ஆமென். நான் கடவுளுக்கு பயப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குள்ள ஒரு உண்மையான ஒரு மாற்றம் இருக்கும். கடவுளுடைய பயம் ஒரு மனுஷனுக்கு மிக மிக அவசியமானது. தேவன் மேல் உள்ள அன்பினால் ஏற்படுகிற ஒரு பயம். சில நேரத்தில் சிலர் பயப்படுவாங்க, ஐயோ நான் இவ்வளோ தீமை செய்கிறேனே, எனக்கு சாபம் வந்துடுமோ, என் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடுமோன்னு சொல்லி பயப்படுகிற ஒரு பயம் உண்டு. ஐயோ என் கணவன் இவ்வளோ தீமை செய்கிறாரே, ஆண்டவர் இவரை தண்டித்து விடுவாரோ, இவருடைய பாவம், இவருடைய சாபம் இவரை எங்கே கொண்டு போய் நிறுத்துமோ அப்படின்னு சொல்லி கூட நாம் நம்முடைய குடும்பத்தில் சிலர் தெய்வ பயமற்று நடக்கும் பொழுது அவர்களை குறித்து நமக்கு ஒரு பயம் வருது. ஆண்டவரே, இவன் தெய்வ பயம் இல்லாமல் நடக்கிறானே, தெய்வ பயம் இல்லாமல் இவங்க நடந்துக்கிறாங்களே, இவ்வளோ அநியாயம் செய்கிறாங்களே என்ன. ஸோ இன்றைக்கு இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் ஒரு மனிதனை மேன்மையாய் மாற்றுகிறது, ஆசீர்வாதமாய் மாற்றுகிறது. நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தானா என்பதை நாம் அப்பப்போ அப்பப்போ நம்மளை செக் பண்ணி கொள்ளணும். அப்பப்போ நம்மளை செக் பண்ணணும்.
எனக்குள்ள தெய்வ பயம் குறைஞ்சிடுச்சா? சிலருக்கு தெய்வ பயம் இருக்கும், ஆனால் குறைந்து போயிருக்கும். சிலருக்கு தெய்வ பயம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு தெய்வ பயம் குறைந்து கொண்டே வரும். ஆரம்பத்தில் இருந்த தெய்வ பயம் இப்போ இருக்காது. ஆரம்பத்தில் இருந்த அந்த வசனத்தின் மேல் உள்ள அந்த பயம், வசனம் இப்படி சொல்லுதே, நம்முடைய லைஃப்பில் நம்ம அறியாமலே தெய்வ பயம் குறையும். இதை நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போது குழந்தை ஒரு 7 வயது 8 வயது குழந்தை அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பயப்படும். என்ன, அதே 15 வயது குழந்தை என்ன ஒரு டீனேஜ், அந்த பயம் இருக்காது. அதே 22 வயது ஒரு மகனுக்கு அப்பா அம்மா மேலே அவ்வளோ பயம் இருக்காது. ஏன்னா அவனை அறியாமலே அவனுடைய கான்ஃபிடென்ட், அவனை அறியாமலே அவனுக்குள் இருக்கக்கூடிய திறமைகள், நீங்கள் எனக்கு உதவி செய்யட்ட பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன். என்ன நீங்கள் பொண்ணு பார்க்கலன்னா பரவாயில்ல, என்ன நானே பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், நான் நல்ல வேலையில் இருக்கிறேன், நான் நல்ல சம்பாதிக்கிறேன், படிச்சிருக்கிறேன். அவ பாருங்க, நாம் பெற்ற குழந்தை தான், அது வளர்ந்து வர வர தெய்வ பயம் நீங்குது. அதே தான் சபையிலையும் நடக்கும். நம்ம சபையில் நாம் ஆவிக்குள்ளாய் வளர வளர நமக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு, நாம் புரிந்து, நாம் ஜெபித்து வளர வளர என்ன பயம், தெய்வ பயம் எப்படி குறையும்னா, நம்ம ஊழியக்காரங்களை கூட மதிக்க மாட்டோம். ஏன்னா இப்போ தான் நமக்கு தான் எல்லாம் தெரியுது. என்ன, எனக்கு தான் இப்போது ஜெபம் பண்ணால் எனக்கு தான் வெளிப்பாடு கிடைக்குது. நான் ஜெபம் பண்ணால் இப்போ அப்படியே லைட்டு தெரியுது, அப்படியே வெளிச்சமாக இருக்குது. ஏன்னா லைட்டு முன்னாடி ஜெபம் பண்ணுறேன். ஹலோ, அப்போ என்ன தெரியுது எனக்கு? பாஸ்டர் நான் கண்ணை மூடினா அப்படியே வெளிச்சமாக இருக்குது, நான் எப்போ கண்ணை மூடினாலும் எனக்கு வெளிச்சமாக தான் இருக்கும். Praise the Lord. சரியா? ஸோ நம்முடைய வளர்ச்சி. இப்போ நான் ஒரு ஊழியம் செய்கிறேன், இப்போ நான் சபையில் ஒரு ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாக இருக்கிறேன் அப்படின்னு எண்ணும் பொழுதே என்ன செய்து, ஒரு பிள்ளை ஆவியில் வளரும் பொழுதே தெய்வ பயம் குறைந்து போய்விடுகிறது. தெய்வ பயம் நம்முடைய லைஃப்பில் இல்லாமல் போய்விடுது. ஸோ அதே மாதிரி சர்ச்சில் நீண்ட காலம் இருக்கும் பொழுது கூட தெய்வ பயம், சபைக்குரியதான ஒழுங்கின் பயம் நம்ம விட்டு எடுபட்டு போயிடுது. Praise the Lord. நாம் நினைக்கிறோம், நான் தான் தேவனுக்கு பயப்படுறோமே. தேவனுக்கு பயப்படுவது என்பது பல ஒரு கூட்டான ஒரு அனுபவம். சரியா? தேவனுக்கு பயப்படுற அப்பா அம்மாவுக்கு நீ பயப்படலை, அப்போ எப்படி நீ தேவனுக்கு பயப்படுற? என்ன, உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை நீ சரியாக செய்யலை. அந்த உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு குடும்ப தலைவன் இல்லாவிட்டால் ஒரு மனைவி, இல்லாவிட்டால் ஒரு சபையில் இருக்கக்கூடிய ஒரு செல் குரூப் லீடர், ஒரு ஊழியக்காரன், அந்த பொறுப்பை நீ சரியாக செய்யலை அப்படின்னும் பொழுது உனக்கு தெய்வ பயம் இல்லை என்று அர்த்தம். ஆமீன். தெய்வ பயம் இருந்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே கண்ணியமாய் நீங்கள் செயல்படுவீர்கள். ஸோ அதுதான் இந்த தெய்வ பயம் என்பது. ஏதோ ஆண்டவரை பார்த்து ஐயோ ஆண்டவரே அப்படி இல்லை. Total life, total life. இன்றைக்கி காலையில் நான் வேதம் வாசிக்காமல் நான் ஆலயத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னாலே எனக்குள்ள தெய்வ பயம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஆமீன். இன்றைக்கி காலையில் நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்காமல் நான் தேவாலயத்துக்கு நான் வந்தேன் அப்படின்னாலே நம்மளை அறியாமலே தெய்வ பயம் நம்ம விட்டு விலகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த தெய்வ பயத்தை நாம் தான் ரொம்ப கரெக்டாக நாமளே நம்மளை நிதானித்து, எனக்குள் தெய்வ பயம் இருக்கா இருக்கா இருக்கா, நான் வளர்ந்துட்டேனா குறைஞ்சிட்டேனா, அந்த ஒரு எண்ணம் இருக்கணும். Praise the Lord. தெய்வ பயம் இருந்தால் ஆலயத்தில் தூக்கம் வராது. ஆமீன் வரலையே. தெய்வ பயம் இருந்த ஆலயத்தில் ஹalleluya ஹalleluya. சரி, நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 13வது வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். சத்தமா சொல்லுங்க. பெருமையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டு வாயும் நான் வெறுக்கிறேன். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். யாரெல்லாம் நம்ம தீமை, நம்முடைய லைஃப்பில் எதுவெல்லாம் தீமையாய் தோன்றுகிறதோ அதை நாம் வெறுக்க கற்றுக்கொள்ளணும். Praise the Lord. அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நாம தான் நம்முடைய லைஃப்பை திங்க் பண்ணி நாம தான் எழுதணும். இதெல்லாம் என்னுடைய லைஃப்பில் ஒரு தீமை இருக்குது, நான் ரொம்ப பேசுகிறேன், அது தீமை. ஆமீன். நான் ரொம்ப பேசுகிறேன், நான் ரொம்ப தேவையில்லாததெல்லாம் நான் கேட்குறேன், அது தீமை. அதெல்லாம் நாம் தான் எடுக்கணும். நான் ரொம்ப தூங்குறேன் பாஸ்டர், எவ்வளோதான் தூங்கினாலும் எனக்கு மனசில் ஒரு திருப்தியே இல்லை. 8 மணி நேரம் தூங்கிட்டு ச்சே திருப்தியாகவே தூங்கலைன்னு ஏதோ அதெல்லாம் ஒரு தீமை. Praise the Lord, ஹalleluya. சாப்பிட்டுட்டு இன்னும் சாப்பிடணும் போல தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? ஒரு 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 லஞ்சுக்கு அப்புறம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 to 5 hours என்ன இருக்கணும், ஒரு கேப் இருக்கணும். இன்னும் என்ன சொல்கிறாங்க, எப்போ பசிக்குதோ அப்போ தான் சாப்பிடணுமா. ஆமீன். நமக்கு எப்போ பசி வந்ததுன்னு தெரியல. ஹலோ, எப்போது பசிச்சிருக்கா உங்களுக்கு? ஹலோ my dear brothers, அது பசிக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரூட்ஸை வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் உள்ளே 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 வச்சு அந்த குழந்தைக்கு பசியே இல்லை. பாஸ்டர் என் குழந்தை சாப்பிடவே மாட்டிருக்கு. நீ தான் அதுக்கு பசி எடுக்கவே விடலையே. காலையில் எழுந்தோன்னா பாலை கொடுக்குற, அதுக்கப்புறம் அடுத்ததை கொடுக்குற, அதுக்கப்புறம் பிஸ்கெட்டை கொடுக்குற, அதுக்கப்புறம் சிக்கனை கொடுக்குற, அதுக்கப்புறம் என்னென்னமோ கொடுக்குற. அதுக்கு பசினால என்னன்னு தெரியல. பிரைஸ் எல்லாம் அந்த குழந்தைக்கு பசியே போயிடுச்சு. ஆமீன். இன்னிலிருந்து குழந்தைகளுக்கு பசி எடுக்கும் பொழுது கொடுங்க. ஆமீன். ஆகாரம் கொடுங்க. அது பசிச்சு அம்மா பசிக்குது என்னமோ பண்ணு, அதுக்கு தெரியாது என்னமோ பண்ணுதுமா அப்படின்னும் பொழுது ஓ பிள்ளைக்கு பசிக்குது. Praise the Lord. இன்னைக்கு பசி எடுத்த பிறகு சாப்பிடுங்க. Praise the Lord. Hello, அன்றைக்கி நான் கேள்விப்பட்டேன், சிலருக்கு ரொம்ப சாப்பிட்டு இருந்தா 8 மணி ஒரு நாளெல்லாம் கூட பசி எடுக்காதான். அன்றைக்கி ஏதோ ஒரு இதில் சொன்னாங்க, ஒரு நாளெல்லாம் கூட சிலருக்கு பசி எடுக்காதான். தயவுசெய்து நைட்டு சாப்பிடுங்க போதும். ஆமீன், அல்லேலூயா. ஸோ எதெல்லாம் தீமை, தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படும் பயம். அதில் அவரே சில காரியத்தை சொல்றாரு. பெருமை என்னவா சொல்லுங்க, என்னது பெருமை? தீமை. ஆமீன். பெருமை என்னது? தீமை. நம்மளை அறியாமலே பெருமை வந்துடக்கூடாது. திடீர்னு உனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை, திடீர்னு உனக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன், திடீரென்று நல்ல இடத்துல உனக்கு ஒரு திருமணம், நல்ல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நமக்குள்ள பெருமை வரக்கூடாது. நன்றி உணர்வு பெருகணும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதிச்சிங்களே, என்ன உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அகந்தை, அகந்தையாய் நடக்கிறவர்கள். என்ன ஆண்டவர் சொல்றாரு? எருசலேமே, எருசலேம் குமாரத்தியே, சீயோன் குமாரத்தியே, நீ ரொம்ப அகந்தையா நடக்கிறல்ல, நான் என்ன செய்கிறேன்? உச்சந்தலையை மொட்டையாய் மாற்றுகிறேன். என்ன? ஸோ அகந்தை நமக்கு வந்துட்டாலே அது கர்த்தருக்கு விரோதமான ஒரு பாவம். அது அகந்தை நமக்குள்ளே வரக்கூடாது. ஸோ நமக்கு அது எந்த இடத்துலையாவது வந்துடும். சபையில் அதெல்லாம் இருக்காது. சபையில் பெருமை இருக்காது, அகந்தை இருக்காது. வெளியில் போகும்போது அந்த வேலை இடத்துல ஒரு அகந்தை, இல்லாட்டா அந்த குடும்பத்தில் ஒரு அகந்தை நம்மளை அறியாமலே வந்துடும். என்ன? ஸோ அதை நாம் எப்படியாகிலும் வராதபடி காத்து கொள்ளணும். தீய வழி புரட்டுவாய். என்னவாய்? சத்தமாக சொல்லுங்க. இது தெரியுமா உங்களுக்கு புரட்டுவாய் அப்படின்னா? அதாவது நாம் ஒரு காரணத்துக்காக ஒன்று சொல்லியிருப்போம், அதை அப்படியே புரட்டி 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 அதை அப்படியே மாற்றிடுவாங்க, கதையே மாற்றிடுவாங்க. Praise the Lord. அதில் சிலர் வந்து கை தேர்ந்தவர்கள், சரி கை தேர்ந்தவர்களை வாய் தேர்ந்தவர்கள். என்ன புரட்டு வாய்? நமக்கு என்ன இருக்கக்கூடாது? புரட்டு வாய் இருக்கக்கூடாது. உள்ளதை உள்ளதுன்னு சொல்லணும், மிகப்படுத்தி சொல்லக்கூடாது. சில அப்படியே சொல்லுவாங்க, நான் அங்கே அப்படியே நடந்துச்சு, அது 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 பயங்கரமாக இருந்தது, அப்படி தான் நடந்தது, அப்படி தான் ஓடி வந்தான், அப்படி தான் அடித்தான். பிரதர் நீங்கள் அங்கே இருந்தீங்களா? இல்லை, எனக்கு சொன்னாங்க. யார் சொன்னாங்க? அந்த ஆளை போய் கேட்டா, இல்லையே, சும்மா ஒருத்தன் ஓடி வந்தான், ஒரு சத்தம், அவ்வளோதான். அவ்வளோதான்னா அப்படி ரத்தம் வெள்ளமாக ஓடிச்சாமே? இல்லை, புரட்டுவாய். சரியா? ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கும், அதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு அப்படியே, ஐயோ உங்களுக்கு தெரியாதா, அந்த பொண்ணை பற்றி தெரியாதா, அந்த பிரதரை பற்றி தெரியாதா, புரட்டுவாய். Praise the Lord. நமக்கு என்ன வாய் இருக்கக்கூடாது? இதெல்லாம் எப்படி தான் இந்த சாலமோன் கண்டுபிடிச்சாரோ தெரியல.
அவர் ரொம்ப ரொம்ப நிதானித்து பார்த்துருக்கிறார் அவர். ஏன் இந்த மனுஷன் சொன்னாலே உண்மையாக இருக்காது, இது எந்த வாய்? இது புரட்டு வாய். இந்த ஆள் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் கவனித்து கேட்டு நாம் யோசித்து பண்ணணும். என்ன சொல்லலாம்? சரி, அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, புரட்டு வாய் ஆண்டவருக்கு என்ன செய்யாது? பிடிக்காது. புரட்டு வாய், அதாவது ஏமாற்றுகிற வாய், பொய் சொல்கிற வாய். அடுத்து ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, கர்த்தருக்கு பயப்படுகிறது என்ன அப்படின்னா, ஆதியாகமம் 22 வசனம் 2, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பகுதி. ஆண்டவர் ஆபிரகாமை சோதிக்கிறார். நீ உண்மையாகவே எனக்கு பயப்படுற மனுஷன்தானா? என்ன, உண்மையாகவே நீ எனக்கு பயப்படுற மனுஷன்தானா? அப்படின்னா நீ என்ன செய், உன்னுடைய குழந்தையை கொண்டு போய் பலியிடு. அப்போ இந்த ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? ஆண்டவர் சொன்னதை போலவே குழந்தையை கொண்டு போய் பலியிடுகிறார். இது உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது ரொம்ப வித்தியாசம். ஸோ சில நேரத்தில் தேவனுக்கு பயப்படுகிற தேவ பிள்ளைகளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, தேவனுக்கு பயப்படுகிற அந்த உச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேன்மை இருக்குது பார்த்தீங்களா, மனுஷங்களுக்கு அது புரியவே புரியாது. இவன் தேவனுக்கு பயந்து தன் மகனை பலியிடுறான். மனைவி என்ன சொல்லுவாங்க? மனைவி என்ன சொல்லுவாங்க? ஏ, உனக்கு என்ன மென்டலா என்ன? கூட இருக்கிற வேலைக்காரங்க என்ன சொல்லுவாங்க? இவனுக்கு என்ன அன்பே இல்லையா, பாசமே இல்லையா, சொந்த பிள்ளைய பலியிடுறான், சொந்த பிள்ளை எப்படி பண்ணுறானே. சில நேரத்தில் தேவனுக்கு பயந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது பாருங்க, அது மனுஷர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது, புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த அந்த நிலைமைக்கு போகிற அந்த தேவ பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் மிக பெரிதாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் ஆபிரகாம விசுவாசத்தினுடைய தகப்பன், உன் மூலமாக இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படும், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், கிறிஸ்து அவனுக்குள்ளாய் உருவாகும்படி தேவன் உதவி செய்தார். இது உலக மனுஷனுங்களுக்கு புரியாது, உலக ஆட்களுக்கு புரியாது. ஸோ சில நேரத்தில் தேவனுக்கு பயந்து நடக்கிற ஆட்களை தேவனுக்கு பயந்திருக்கிற நாமே தூஷிப்போம். ஹலோ, இது நீங்கள் எப்படி விளங்கி கொள்றீங்கன்னு எனக்கு தெரியலை. தேவனுக்கு பயந்து நடக்கிற நாமே தேவனோடு கூட இன்னும் ஆழமாய் பழகி தேவன் சில காரியங்களை செய்ய சொல்லும் பொழுது நாமளே அவங்கள தூஷிப்போம். இவங்கெல்லாம் உண்மையாகவே தேவ பிள்ளைதானா, இப்படி நடந்துக்கிறாரு, இயற்கைக்கு வித்தியாசமாக நடக்கிறாரு. என்ன இயற்கை தகப்பன் பிள்ளையை காப்பாற்றணும், ஆனால் இந்த மனுஷன் பிள்ளையை பலியிடும்படி போகிறார். ஸோ தேவ பயம் என்பது சில நேரத்தில் மற்றவங்களால் புரிந்து கொள்ள முடியாது. உங்களை ஆண்டவர் ஒரு தெய்வ பயத்தில் நீங்கள் நடத்தும் பொழுது நான் அதை தப்பாக நினைக்கலாம். நீங்கள் தேவனுக்கு பயந்து ஒரு பெரிய ஒரு காரியத்தை செய்யலாம், இல்லாவிட்டால் வித்தியாசமாக நீங்கள் நடக்கலாம். ஆனால் என் பார்வைக்கு அது வித்தியாசமாக தெரியும். என்ன இவங்க தெய்வனுக்கு பயப்படுறான்றாங்க, இப்படி நடக்கிறாங்களே. ஹலோ, விளங்குதா உங்களுக்கு? தெய்வ பயம் என்பது கீழ்ப்படிதலின் உச்ச கட்டம். ஆமேன். தெய்வ பயம் உள்ளவன் தான் கீழ்ப்படிவான். தெய்வ பயம் இல்லாதவர்கள் கீழ்ப்படிய மாட்டார்கள். தெய்வ பயம் இல்லாதவர்கள் தங்க குடும்பம் பாதிக்கப்படுது அப்படின்னாலே தேவனுக்கு பயப்பட மாட்டாங்க. என் குடும்பம் பாதிக்கப்படுதான், ஐயோ வேண்டாம், ஊழியம் வேண்டாம், ஆண்டவர் வேண்டாம், கிங் ஆஃப் க்ளோரியும் வேண்டாம். என்ன தெய்வ பயம்? ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்த பாதையில தான் நீ போய் ஆகணும். இன்றைக்கு நிறைய பேர் இன்றைக்கு சபையில் ஆபிரகாமை போல அந்த தெய்வீக பயத்தை கொண்ட தேவ ஜனங்கள் ரொம்ப குறை. அது எப்படின்னா, நம்மையே சிலுவையில் அந்த பலிபீடத்தில் ஒப்பு கொடுப்பது. நம்ம பேர் பாதிக்கப்படலாம், நமக்குரிய புகழ் பாதிக்கப்படலாம், நம்முடைய சந்தோஷம் பாதிக்கப்படலாம். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நான் தேவனுக்கு கீழ்ப்படுகிறேன். அல்லேலூயா. தெய்வ பயம் ரொம்ப விசேஷமானது. அந்த தெய்வ பயம் விசேஷமானவர்கள் தான் இந்த தெய்வ பயத்திற்கு தங்களை ஒப்பு கொடுப்பார்கள். சாதாரணமான ஆட்கள் இந்த உன்னதமான தெய்வ பயத்திற்கு வரமாட்டாங்க. இந்த ஆபிரகாமை போல தங்களை அர்ப்பணிக்க வரமாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான், அந்த லெவலில் தான் இருப்பாங்க. நான் சொல்றது விளங்குதா? அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், மனைவி திராட்சை கொடி, பிள்ளை ஒலிவ மரக்கன்றுகள், அவன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவான். இந்த தெய்வ பயத்தை தான் பொதுவாய் ஜனங்கள் எதிர்பார்ப்பாங்க. நான் தேவனுக்கு பயப்படுறேன், என்னுடைய மனைவி திராட்சை கொடியாக இருக்கணும், என் பிள்ளைகள் நல்ல ஒலிவ மரமாக இருக்கணும். ஆனால் ஆண்டவர் அந்த ஒலிவ மரத்தை, அந்த திராட்சை கொடியை இல்லாட்டும் அதை கேட்குறார் அப்படின்னும் பொழுதே, ஐயோ எனக்கு வேண்டாம், தெய்வ பயம் எனக்கு வேண்டாம். ஆண்டவர் தமக்கு முழுமையாய் கீழ்ப்படுகிறதை தான் தெய்வ பயம் என்று எடுத்துக்கொள்கிறார். ஆமீன். சும்மா Jesus ஓ ஸ்தோத்திரம் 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 அதெல்லாம் ஆண்டவர் எடுத்துக்கல. முழுமையாக உன்னால் கீழ்ப்படிய முடியுமா?
நான் சொல்கிற காரியத்துக்கு நீ முழுமையாய் கீழ்ப்படிய முடியுமா? அதுதான் தெய்வ பயம். அது ஆண்டவர் ஒவ்வொருக்கிட்ட ஒவ்வொரு மாதிரி கேட்கலாம். என்கிட்ட ஆண்டவர் கேட்கறது வேறு, உங்ககிட்ட ஆண்டவர் கேட்கறது வேறு. நான் போகிற தேவ பயம், எனக்கு தேவன் தந்த பரீட்சையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது, உங்கள் பரீட்சையை நான் புரிந்து கொள்ள முடியாது. சில நேரத்தில் சிலர் வந்து என்கிட்ட பேசுவாங்க, பயங்கர பிரச்சனையாக இருக்கும் அவங்க குடும்பத்தில், புருஷன் பயங்கர பிரச்சனையாக இருக்கும். நானே சொல்லுவேன், ஏம்மா இந்த வாழ்க்கை உனக்கு தேவைதானா யோசித்துக்கோ. என்ன இந்த வாழ்க்கை, அதுவும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் 1.5 வருஷம் படாத பாடு, நீ நிம்மதியாக நீ வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் சிலருக்கு நானே அட்வைஸ் கொடுத்துருக்குறேன். இந்த லைஃப்பை உனக்கு செட் ஆகாது, ஏன்னா அந்த மனுஷன் மாற மாட்டார், மாறுறதுக்கு சான்ஸ் இல்லை. என்னுடைய பார்வையில் அந்த அந்த மகளுக்கு இதுதான் உன்னுடைய லைஃப், நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஆண்டவருடைய வெளிப்பாடு உண்டு, அதனால சொல்லுவேன். ஆனால் சிலருக்கு என்ன செய்வாங்க, இல்லை இந்த பாதையில் நான் போகிறேன். எனக்கு அவங்கள பார்க்கும் பொழுது இது உனக்கு தேவையில்லை, ஆனால் அவங்களுக்கு அது தேவனுடைய பயம், தேவ பயம். நான் இந்த பாதையில் நான் போயிடுறேன் ஐயா, இந்த பாதை என் வாழ்க்கை போச்சு, தொலைஞ்சு போச்சு, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த பாதையில் நான் போயிடுறேன். அதை அவர்கள் தெய்வ பயமாக எடுக்கிறாங்க. ஆமீன். நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? சில நேரத்தில் சிலருக்கு நான் ஆண்டவருடைய ஆலோசனை சொல்லி இருக்கிறேன், அதன்படி சிலர் கேட்டு நல்லாவும் மாறி இருக்கிறாங்க. ஆமீன். நல்ல ஆசீர்வாதமாய் அவருடைய வாழ்க்கையை தேவன் மாற்றி இருக்கிறார். சில ஆட்கள் ஏமாத்துக்காரனுங்க, பிரயோஜனம் இல்லாத ஆட்கள். என்ன ஸோ அதை புரிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் சிலர் தங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ளலாம். ஒரு பிள்ளை என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணது, புருஷன் ட்ரக் அடிக்ட், வாழவே முடியல, என்ன செய்ய என்ன? ஸோ சில நேரத்தில் அவங்க அதை தெய்வ பயமாக எடுத்துக்கொண்டால் நாம் அதை டச் பண்ணவே முடியாது. இது ஐயோ நான் இது எனக்கு தெய்வன் கொடுத்த பாதை, இதை பாதையில் நான் போயிடுறேன். Praise the Lord, hallelujah. So தெய்வ பயம் உங்களுடைய முழுமையான கீழ்ப்படிதலை குறிக்கிறது. முழுமையான கீழ்ப்படிதல். உன் ஆண்டவர் நல்ல வேலையில் இருந்திருப்ப, பெரிய சம்பளம், பெரிய வேலை, இதை விட்டுட்டு நீ போ அப்படின்றார். நாம் சொல்லுவோம், நீ வேலையில் இருந்துக்கிட்டே ஊழியம் செய்ப்பா, வேலையில் இருந்துக்கிட்டே ஊழியம் செய். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை தேவன் என்னை வேலையை விட சொல்கிறார். தேவ பயம். அந்த தேவ பயத்தினால வேலையை விடுறாங்க, படாத பாடுபடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமை.
அவ்வளோ கண்ணீர். ஆனால் அந்த தெய்வ பயத்துக்காக, ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்க, நான் வேலையை விட்டேன், நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னு நிற்கும் பொழுது ஒரு நாள் வருது, ஆண்டவருடைய கீழ்ப்படிதலை பார்க்கிறார். தெய்வ பயத்தின் நிமித்தமாய் அவர்கள் கீழ்ப்படுகிறத ஆண்டவர் பார்க்கிறாரு. அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றார். ஆமீன். ஸோ தெய்வ பயம் என்பது கீழ்ப்படிதல். உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும். அல்லேலூயா. அதுதான் தெய்வ பயம். தெய்வ பயம் சண்டே சர்வீஸில் வந்து உட்காந்துட்டு போகிறதில்லை. ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க்கு கொடுக்கிறார். அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் அதில் நம்ம தொடர்ந்து ஓடணும். அல்லேலூயா. 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 6வது வசனம். அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியாய் இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லுகிறான். யார் சொல்றது? ஆமென். யார் சொல்றது? தாவீது. தாவீது சொல்றாரு, சவுல் அவன் கரத்துல சிக்கிக் கொள்கிறான், அவனை கொலை செய்யலாம். 2 முறை அப்படி சவுல் தாவீதினுடைய கரத்துல சிக்கிக் கொள்கிறான். ஒன்று கெபியிலே, இன்னொரு முறை அந்த பாளையத்துக்கே தாவீது போயிடுறான். போய் அந்த சவுலுடைய ஈட்டியையும் செம்பையும் எடுத்துக்கொள்கிறான். ஒரு முறை அவனுடைய சால்வையை கத்தரித்துக் கொள்கிறான். அப்போ கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, கொன்னுடுவோமே, இதோட நம்முடைய பிரச்சனை முடிஞ்சிடுமே, அடுத்த ராஜா நீதான். அப்போ அவன் சொல்றான், நான் கொன்னலாம் நான் ராஜாவாக விரும்பலை. அவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆமேன். எப்பவுமே மற்றவங்க மேலே இருக்கிற அபிஷேகத்தை கொஞ்சம் பார்க்க தெய்வ பயம் உள்ளவர்கள் பார்க்கணும். மற்றவங்க மேலே என்ன அபிஷேகம் இருக்குது, என்ன ஞானம் இருக்குது, என்ன கிருபை இருக்குது, அதை பார்க்கணும். அதை பார்த்து அதை ஹானர் பண்ணணும். இவங்க மேலே இந்த அபிஷேகம் இருக்குது, இவங்க மேலே இந்த கிருபை இருக்குது, நாம் இவங்களை என்ன செய்திடக்கூடாது, அட்டாக் பண்ணிடக்கூடாது. Praise the Lord. சில நேரத்தில் நாம் நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஊழியர்களை கூட அட்டாக் பண்ணிடுவோம். என்ன நாம் பிரைஸ் the Lord, அல்லேலூயா, சத்தமாக அல்லேலூயா சொல்லுங்க, ஆமீன். நம்ம மேலே இருக்கக்கூடிய ஊழியர்களை கூட அட்டாக் பண்ணிடுவோம். தாவீது ஆசீர்வதிக்கப்பட ரொம்ப தெய்வ பயம் உள்ளவன். அவன் நினைக்கிறான், இவர் கர்த்தர் இவர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், இவரை நான் டச் பண்ணால் கர்த்தர் என்னை கேள்வி கேட்பார், கர்த்தர் என்ன விடமாட்டார். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏன் சாபம் அப்படின்னா, மனதில் ஊழியக்காரங்களை தூஷிக்கிறது, வாயால் தூஷிக்கிறது, ஊழியக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நேர்மறையாய் நடப்பது, ஊழியக்காரனுடைய வார்த்தைகளை அசட்டை பண்ணுவது.
அதெல்லாம் ஆசீர்வாத குறைவை கொண்டு வரும். எண்ணாகமம் 12 வசனம் 8 நான் அவனுடனே மறைப்பொருளாய் அல்ல, முகமுகமாய் பிரத்யட்சமாய் நான் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனதென்ன? ஆமென். ஒரு தெய்வ பயம் உள்ளவர்கள் தேவ ஊழியனை, தேவனால் நடத்தப்படுகிற தேவ மனுஷனை குறித்து பேச மாட்டாங்க. ஆமென். அல்லேலூயா. எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோமா?
அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டீர்கள். தெய்வ பயம் அற்புதமானது. அது நம்மை அநியாயத்தை விட்டு விலக்கிடும். சாபத்தை நாம் தேட மாட்டோம். சாபமாய் வருகிற கோடி பணத்தை கூட வேண்டாம், இது சாபம், தெய்வ கோபம் வரும், என்னை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும், தெய்வம் என்னோடு கூட இருக்கட்டும், அது போதும் என்று சொல்லி அநியாயம் செய்ய மாட்டோம். ஆம், தெய்வ பயமுள்ளவர்களாய் இருப்போம். ஜெபிப்போம். சுவாமி, இந்த உலகத்தில் தெய்வத்தின் பெயரை சொல்லி எவ்வளவோ அநியாயம் நடக்குதப்பா. தேவனுடைய பெயரை சொல்லி, கடவுளுடைய பெயரை சொல்லி ஆண்டவரே எத்தனையோ குற்றங்கள் செய்யப்படுகிறது ஆண்டவரே. ஆனால் நீரோ தெய்வ பயமுள்ளவர்களை தான் நேசிக்கிறீர். தெய்வ பயமுள்ளவர்களாய் எங்களை மாற்றும். எங்கள் பிள்ளைகள் தெய்வ பயத்தோடு வளர்க்கப்படட்டும். அவருடைய உள்ளத்தில் தெய்வ பயத்தை கொடு, தெய்வ பயத்தை கொடு. கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நாம் உயிர் வாழ முடியாது. நினைத்த காரியம் நடக்காது. எதிர்காலம் இருண்டு போகும். நன்மை ஆசீர்வாதம் வந்ததை போல் வந்து திடீரென்று காணாமல் போய்விடும். திடீரென்று விபத்துகள் வந்துவிடும், வியாதிகள் வந்துவிடும். ஐயோ, வாழ்க்கை இருளடைந்து போயிடப்பா. நம்முடைய பிள்ளைகள் தெய்வ பயத்தோடு வாழ அனுக்கிரகம் பண்ணும். தெய்வமே, Jesus வே, உம்முடைய பாதத்தில் விழுந்து மன்றாடுகிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தினால் அவர்களுடைய உள்ளம் நிரப்பப்படட்டும். தீமை செய்தால், அநியாயம் செய்தால், பாவம் செய்தால் நியாயாதிபதியாகிய Jesus திரும்ப வரும் பொழுது என்ன செய்வார்கள்? இன்றைக்கு ஒரு தெய்வ பயம் என்னுடைய வாழ்க்கையை மூடிக்கொள்ளட்டும். இனி அசுத்தம் வேண்டாம், பாவம் வேண்டாம், இருள் வேண்டாம்.
தேவனுடைய ஆசீர்வாதம் இவர்களை நிரப்பட்டும். இவருடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதியும். சுகவீனமாய் இருக்கிறவர்கள் Jesus வின் நாமத்தினால் சுகமடையட்டும். தொழில் வளரட்டும். ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மற்றவர்களுக்கு நன்மை செய்யட்டும். ஏழைக்கு கொடுக்கிறவன் கடவுளுக்கு கடன் கொடுக்கிறான். மற்றவர்களுக்கு தெய்வ பயத்தோடு நன்மை செய்யட்டும். தீமைக்கு தீமை செய்யாமல் எப்பொழுதும் நன்மை செய்ய உதவி செய்யும். ஆசீர்வதிக்கிறேன் Jesus வின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். தெய்வ பயத்தோடு இருப்போம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் 4, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi 628001. உங்கள் ஜெபத் தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 0461 4200675 மற்றும் 8220014177. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number 120213500003195. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. IFSC code KVBL0001202. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.